அப்பா, அப்பா,
என்ன?
நம்ம ஷாமு இன்னிலேருந்து நம்ம கடைக்கு வேலைக்கு வரேன்னு சொல்கிறான்.
ஏன் அது ஒழுங்காக இருக்கிறவனுக்கு பிடிக்கலையாம்மா?
இல்லைப்பா, இனிமே அவன் ஒழுங்கா இருக்கேன்னு சொல்கிறான்ப்பா.
அவன் சொல்கிறத நீ நம்பலாம், நான் நம்ப தயாராக இல்லை.
இவனுக்கான பொறுப்பு நான் எடுத்துக்கிறேன்ப்பா. அப்பா, ஒருத்தன் மனம் திருந்தி வரும்போது அவனுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணுமே தவிர இப்படி முகத்தை திருப்பி வச்சுக்கூடாதுப்பா.
சரி சரி, வர சொல்லு.
ஆ அப்பா தேங்க்ஸ்ப்பா.
கண்ணா, முதலாளியோட பிள்ளைங்கிற ஹோதாவில் ஆரம்பத்திலே கல்லாப்பட்டி கிட்ட போய் நிற்க முடியாது. அடிப்படையிலேருந்து எல்லாத்தையும் கற்றுன்னு வரணும். அப்போ தான் தொழில் பக்தி வரும். அதை விவரமாக அவன்கிட்ட எடுத்து சொல்லு.
சரிப்பா. ஆ அப்பா, அப்படியே மாப்பிள்ளையத்துக்கு போயிட்டு ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டு நான் நேராக கடைக்கு வந்துடுறேன்ப்பா.
ம்.
சௌந்தர்யா, மத்தியானத்துக்கு தயிர் சாதமும் ஊறுகாயும் வச்சிருக்கேம்மா, அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஆ பரவாயில்லம்மா, பழகி போச்சு.
இந்தாம்மா,
சரிம்மா, நான் வரேன்.
போயிட்டு வாம்மா.
வணக்கம்மா.
வணக்கம் தம்பி.
என்ன ராகவன் இவ்வளோ சீக்கிரமா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
அது நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
தனியான்னா ஆஃபீஸ் விஷயமாவா இல்ல ஃபேமிலி விஷயமாவா?
கொஞ்சம் பர்சனலாக பேசணும்.
அப்படின்னா நான் ஆஃபீஸில் பெர்மிஷன் கேட்கணும். ஏற்கனவே ஒரு தடவை பெர்மிஷன் கேட்கும்போது ஸ்ரீநிதி மேடம்க்கு பிடிக்காம போயிடுச்சு.
என் ஃப்ரெண்டுங்கிற முறையில் என்னோட பர்சனல் விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். அதான் இவ்வளோ சீக்கிரமாக வந்தேன். சௌந்தர்யா ப்ளீஸ் மாட்டேன்னு சொல்லிடாத.
ஓகே, வாங்க ராகவன், நான் வரேம்மா.
Thank you. வரேம்மா.
வாங்க.
நீ சொல்றது ரொம்ப சரி.
என்ன சரியா? ம், ஆமாண்ணா, கண்டிப்பா.
எப்படியும் அந்த இடத்த பார்த்து பேசி முடிச்சுடலான் இருக்கேன். நீ என்ன சொல்ற?
ஆர்த்தி
எனக்கு ஒன்றும் எந்த ஆட்சேபனையும் இல்லை, தாராளமா முடிச்சிடலாம்.
ஆ
பெரியப்பா.
ஆ அடேடே, வாம்மா வா வாப்பா உக்காரு.
வா ஆர்த்தி. ம், ஆடிக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு ஒரு தரம் வர்றது, இடையில ஒரு ஃபோன் கூட பண்ண காணோம்.
என்னடி இது, அவளே பாவம் வெயில்ல வந்திருக்கா, நீ வேற வறுத்து எடுக்கிறிய. அட ஏன் நிக்கிறேள், உட்காருங்க
உட்காருங்கோ.
உட்காருங்கோன்னு சொல்றேனோ இல்லையோ, உட்காருங்க. சொல்லுப்பா, படிப்பெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு.
ம், ராஜா ஸ்ரத்த எடுத்து சொல்லித்தரானா இல்லை கண்டுக்காம விட்டுறானா?
அதெல்லாம் நல்லா சொல்லித்தரார்.
அவனை விடாதீங்கோ. எந்த நேரம்னாலும் என்ன டவுட்னாலும் ஃபோன் பண்ணுங்கோ, வந்து பாருங்க. படிப்பு தான் முக்கியம். கோத, ஷியாமும் ஆர்த்தியும் வந்திருக்கா, காப்பி எடுத்துட்டு வாமா.
ஏய், எழுந்துடா.
கொதை
கோத
சீ, என் பேரு கூட சொல்லாத.
ராஸ்கல், வெளிய போடா.
கோத, என்னம்மா நடந்தது?
அம்மா, எந்த முகத்தை வச்சுன்னு இவன் ஆத்து வாசப்படிய மிதிச்சான்னு கேளுங்க.
மாப்பிள்ளைய?
மாப்பிள்ளையா மாப்பிள்ள? ஏன் நீ அவருக்கு பண்ண வேண்டிய நல்ல காரியம் ஏதாவது மிச்சம் மீதி இருக்கா?
இல்லை கோதை, மாப்பிள்ளைய பார்த்து மன்னிப்பு கேட்க தான் கோதை வந்திருக்கேன்.
மன்னிப்பா மன்னிப்பு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னடா மன்னிப்பு வேண்டி கிடக்கு? அவரு மன்னிச்சாலும் நான் உன்னை மன்னிக்கிற மாதிரி இல்ல. என் முகத்துல முழிக்காத, முதல்ல வெளிய போ.
கோதை.
போடா வெளிய. ஏன்டா இன்னும் இங்கே நிக்கிற? போடா வெளிய, போடா, போ.
கோதை, என்னாச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிற?
ஏன்னா முதல்ல இவனை இங்கிருந்து வெளிய போ சொல்லுங்க.
ஏம்மா அவன் என்னம்மா தப்பு பண்ணா?
தப்பா? இவனாலதான் உங்க பையனோட வேலையே போச்சுப்பா.
கோத, நீ என்னம்மா சொல்ற?
ஆமாமா, இந்த மனுஷன் நம்பிக்கையா கொடுத்த கொஸ்டின் பேப்பரை திருடி அது ஜெராக்ஸ் போட்டு வித்திருக்கான். ஏண்டா படிக்க துப்பு இல்லைன்னா அப்பா கிட்ட போய் சொல்லி கழுத மேய்க்க வேண்டியதானே? ஏண்டா ஏன் குடும்பத்தோட விளையாடுற?
இதெல்லாம் உண்மையாடா? ஏண்டா பேசாம நிக்கிற? உன் வேலை போயிடுதா? சொல்லுடா.
ஆமாம்மா, நடந்த தப்புக்கு இவன் மட்டும் காரணம் இல்லை, ஒரு வகையில் நானும் தான் காரணம். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்ததுக்கு பெரிய தண்டனையை கொடுத்துட்டாங்க, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
கடவுளே!
நீ எல்லாம் எப்படி நம்ம குடும்பத்துல வந்து பிறந்த? இந்த பொழப்புக்கு நாக்கு புடுங்கின்னு சாகலாம்.
மன்னி, அவர் பண்ணது தப்புதான். எனக்காக அவரை மன்னிச்சிருங்கோ.
என்னடி மன்னிப்பு? இவன மாதிரி இவருக்கும் வேலை வெட்டி இல்லாத பண்ணிட்டானே. டேய், முதல்ல இங்கிருந்து வெளிய போ. போடா வெளிய, போடா.
Will you please stop it? ஏன் இப்படி தேவையில்லாம பதட்டப்படுற? நீ டென்ஷன் ஆனா எனக்கு பிரஷர் ஏறுது. நீ சுமக்கிறது நம்ம குழந்தைமா, ப்ளீஸ் அதை புரிஞ்சுக்கோ. எனக்கு வேலை போனது உண்மைதான், ஆனா போயிருக்கிறது வேலை மட்டும்தான், என்னுடைய வாழ்க்கை ஒண்ணும் இல்ல. ஊர் உலகத்துல வேற வேலையே கிடைக்காதா? கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இருக்கிற கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையும் இப்படி ஆள் ஆளுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி கெடுத்துறாதீங்க ப்ளீஸ்.
என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள.
டேய் ஷாம், நடந்ததெல்லாம் மறந்துட்டு இனிமேலாவது ஒழுங்கா பொறுப்பா நல்லபடியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணு.
என்னால் ஏற்பட்ட சிரமத்துக்கு நான் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே எந்த தப்பு நான் பண்ண மாட்டேன். நான் வரேன்.
அழாத, கவலைப்படாத.
ராகவன், பர்சனல் விஷயத்த எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறீங்களா?
சேச்சே, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அப்படி ஏதாவது இருந்தா நான் உன்னை இங்கே கூப்பிட்டுருக்கவே மாட்டேன். நான் பட்ட அவமானத்தை எப்படி வெளில சொல்றதுன்னு தெரியல. அதான்.
அவமானமா? யார் உங்களை அவமானப்படுத்தினது?
வேற யாரு, ஸ்ரீநிதி தான்.
ஸ்ரீநிதி மேடம் அவமானப்படுத்தினாங்களா? புரியலையே.
எங்க குடும்பத்துல எனக்கு கொஞ்சம் கூட மரியாதையே கிடையாது. பெத்த புள்ளக்கிட்டேயே ஓரம் வஞ்சனை காட்டுறாங்க. அதான் அங்க இருக்கவே எனக்கு பிடிக்கல. இன்னைக்கு காலையில என்ன நடந்துச்சு தெரியுமா? ஆக்சுவலா உயிர்ல எனக்கு சேர வேண்டிய பங்கை தர்றது கூட எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இஷ்டம் இல்லை. அதான் அப்படிப்பட்டவங்க காசுல சாப்பிட்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லை. அதனால நானும் ஸ்ரீநிதி இன்னைக்கு சாப்பிட்டதுக்கு நான் காசை கொடுத்துட்டு வந்தேன். நான் பண்ணதுல ஏதாவது தப்பு இருக்கான்னு சொல்லு சௌந்தர்யா. ஆனா ஸ்ரீநிதி என்ன பண்ணா தெரியுமா? உங்க மகனுக்கு வேணா உங்க மேல நிறைய வருத்தம் இருக்கலாம், ஆனா எனக்கு இல்ல, நான் உங்க வீட்டு மருமக, இந்த வீட்டுல சாப்பிட எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லி நான் கொடுத்த காசை அப்படியே திருப்பி வாங்கிட்டு வந்துட்டா.
என்ன சார் சாப்பிட்றீங்க? ரெண்டு டீ கொடு. Okay sir.
தாலி கட்டின புருஷன் நான் ஒருத்தன் இருக்கேன். அவளுக்கு என்ன விட மாமனாரும் மாமியாரும் தான் வசதியா போயிட்டாங்கல்ல. இதை விட பெரிய அவமானம் எனக்கு வேற என்ன வேணும் சௌந்தர்யா? சொல்லு சௌந்தர்யா. சரி, என்னதான் நான் பண்ணது தப்பாவே இருந்தாலும் கூட அந்த இடத்துல ஸ்ரீநிதி என்னை விட்டு கொடுத்து பேசிருக்கலாமா? என்னோட வேவ்லெந்துக்கு அவ கொஞ்சம் கூட செட்டே ஆக மாட்டேங்கிறா. ஸ்ரீநிதி விஷயத்துல நான் தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தோணுது. எது நடந்தாலும் எப்படி நடந்தாலும் கடைசியில அவ என் மேலதான் குறைய கண்டுபிடிக்கிறா.
என்ன பண்றதுனே தெரியல. I am really fed up with Srinidhi. என்னால ஸ்ரீநிதியை கொஞ்சம் கூட ஜட்ஜ் பண்ணவே முடியல.
பார்த்தா அங்க ஒரு பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கானே, அது சுந்தரத்தோட பையன் தானே?
ஆமாங்கண்ணப்பா, அந்த சுந்தரத்தோட பையன் ராகவன் தான்.
என்னோட மேரேஜ் லைஃப் எப்படிலாம் இருக்கணும்னு கனவு கண்டேன் தெரியுமா? ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணதுதான் என்னோட வாழ்க்கையிலேயே நான் பண்ண பெரிய முட்டாள்தனம்னு தோணுது.
I am sorry Raghavan.
நீ எதுக்கு சாரி கேட்குற?
இல்ல, ஒரு விதத்துல நீங்க ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமா இருந்திருக்கேனே, அதுக்காக தான் சாரி கேட்டேன்.
பார்த்தா
ஆ?
அவன் கூட பேசிட்டு இருக்கிற பொண்ணை பார்த்தா கல்யாணம் ஆனவ மாதிரி தெரியலையே.
ஆமாங்கண்ணப்பா, ஆனா ராகவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
எக்ஸ்கியூஸ் மீ சௌந்தர்யா, ஏதோ என்னோட ஃபீலிங்ஸ்லாம் உங்ககிட்ட சொன்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்.
கவலைப்படாதீங்க, கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும்.
ம்,
Thank you sir.
Okay, கிளம்பலாமா?
ஆ.
பார்த்தா
ஆ?
எதுக்கும் என் மேல ஒரு கண் இருக்கட்டும்.
சரி கண்ணப்பா.
என்னடா என்னமோ மனசை விட்டு பேசணும்னு கூட்டிட்டு வந்துட்டு ஒன்றுமே பேசாமல் நிற்கிறியே.
அதான் நான் அண்ணியங்கிற விஷயம் உங்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சு போச்சேப்பா. அதுக்கப்புறம் எப்படி மனசு விட்டு பேசுறது?
கண்ணா, மனசை கழட்டி காட்டி ஒவ்வொருத்தட்டையும் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேங்கிறத காட்டக்கூடிய வசதி இருந்ததுன்னா காமிச்சிருப்பேன். வெறும் வார்த்தைகளை வச்சுக்கிண்டு உன் பேரில் எவ்வளவு பாசமாக அக்கறையும் வச்சிருக்கேங்கிறது என்னால் நிரூபிக்க முடியல.
அதான் நீங்கள் பண்ணுறதுலேருந்தே பட்டவர்தனமாக தெரியுது.
என்ன தெரியறது?
நீங்கள் எழுதின உயில் எனக்கு முக்கா பங்கியும் பாக்கிய ஷாமுக்கும் ராகவனுக்கும் எழுதி வச்சிருக்கேள, இதுலேருந்தே தெரியல?
அன்பையா?
இல்லைப்பா, அந்நியனை ஒதுக்கி வைக்கிற மனோபாவம், காசை கொடுத்தாவது வேண்டாதவனை தள்ளி வைக்கிற சுபாவம்.
கண்ணா, நீ இன்னும் என்னை முழுசாக புரிஞ்சுக்கல.
ஏன்பா இப்படி பண்ணேள்?
டேய், நாளைக்கு ஷியாமுக்கும் ராகவனுக்கும் நீ அவ கூட பிறக்கலைங்கிற விஷயம் தெரிஞ்சா உன்னை ஒதுக்கி ஓரம் கட்டிடுவாடா.
ஐயோ, அவள் ஒதுக்குனாலும் பரவாயில்லப்பா, ஆனா நான் பணத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டேங்கிற எண்ணம் அவளுக்கு என் மேலே வந்தா ஜென்மத்துக்கும் அவள் முகத்தில் நான் முழிக்கவே முடியாதுப்பா.
வாயை மூடுறா.
உன் எதிர்காலத்தை மனசில் வச்சு தான் அப்படி எழுதியிருக்கேன்.
அபத்தமா இருக்குப்பா. நியாயப்படி பார்த்தா இதெல்லாம் அவளுக்கு போய் சேர வேண்டிய சொத்து.
யாருக்கு சேர வேண்டிய சொத்து? இதெல்லாம் நான் சுயமாக சம்பாதிச்சது. சொல்லப்போனால் இதில் உன் உழைப்பு சேர்ந்துருக்கு. அவள் இதில் ஒரு துரும்ப கூட நகர்த்தி வைக்கல. அதை நல்லா புரிஞ்சுக்கோ.
அப்பா, எனக்கு எதுவுமே வேண்டாம்ப்பா. நீங்க கற்றுக் கொடுத்த புத்தி, தன்னம்பிக்கை, உழைப்பு, இது மூணு என்கிட்ட இருக்கு. இதை வச்சு நான் பொழைச்சுப்பேன். தயவு செஞ்சு உயில மாற்றி எழுதுங்கப்பா.
போகிறோம். எதை எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். நீ எனக்கு சொல்லித்தர வேண்டாம்.
அப்பா, உங்ககிட்ட எப்படி உயில மாற்றி எழுதி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
என்ன
இல்லை, காய்கறி எடுக்கணும்.
அவ அவ வேலையை ஒழுங்கா பாருங்கோ.
ஆ
ஹலோ சார், நான் ஜெகன் பேசுகிறேன்.
சொல்லு ஜெகன்.
இன்னைக்கு காலைல கண்ணன் சாருக்கும் சுந்தரம் சாருக்கும் ஏதோ பிரச்சனை, ஏதோ உயிலை பற்றி பேசிட்டு இருந்தாங்க சார். அந்த உயிலை மாற்றி எழுதணும், இல்லை மூணு பேத்துக்கும் சண்டை வந்துரும்னு கண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு.
அதுக்கு சுந்தரம் என்ன சொன்னா?
என்ன சண்டை வந்தாலும் பரவாயில்ல, நான் உயிலை மாற்றி எழுத மாட்டேன்னு சுந்தரம் சார் சத்தம் போட்டுட்டு இருந்தாரு. இந்த உயிலை பற்றி என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கண்ணன் சார் கடைசியாக சொல்லிட்டு போனாரு.
நல்ல விஷயத்த சொல்லியிருக்க ஜெகன். வந்து பணத்தை வாங்கிட்டு போ.
Thank you sir.
என்ன கணப்பா, என்ன நல்ல விஷயம்? ஜெகன் என்ன சொன்னா?
உயில் விஷயம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சுந்தரத்துக்கும் பையனுக்கும் பிரச்சனை. இந்த விஷயத்தை இப்படி ஊதி ஊதி பெருசாக்குறேன் பாரு. பார்த்தா பாரு.
ஹலோ கண்ணன்.
வாங்கோ.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம். சௌக்கியமா இருக்கல கண்ணா?
சௌக்கியமாக இருக்கேன் சார்.
ஆ.
என்ன சாப்பிட்றீள்?
அதெல்லாம் இருக்கட்டும் சார், உங்களை தான் ஒரு விஷயமா பார்க்க வந்தேன்.
அப்படியா? ஃபோன் பண்ணிருந்தா ஆத்துலேயே சந்திச்சிருக்கலாமே.
சொல்கிற விஷயம் தானே சார் முக்கியம். அது எங்கே சொன்னா என்ன? என்ன கண்ணன் நான் சொல்கிறது?
சொல்லுங்க.
முழுக்க முழுக்க உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்டது, எல்லாமே உங்கள் விருப்பம்தான். இருந்தாலும் நான் பொண்ணை பெத்தவன், அவளோட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது இல்லையா?
சொல்ல வேண்டிய விஷயத்த விவரமாகவே சொல்லுங்க.
நீங்கள் உயில் எழுதி வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதில்
அதில்?
அதில் கண்ணனுக்கு ஒரு மாதிரியாகவும் மற்ற பசங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் பாகுபாட்டோட உயில் எழுதியிருக்கிறதா கேள்விப்பட்டேன்.